அன்பு meenarasi நேயர்களே, தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இந்த சமயத்தில் உங்கள் எல்லாருக்குமே பயம் வந்தே தீரும். விரய சனி நடந்துக்கிட்டு இருக்குது. ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னால் அதில் ஏற்படுற அனைத்து செலவுகளுமே விரயமாக தான் ஆக போகுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், விரய சனியை செலவுகள் பண்ணக்கூடிய நீங்கள் எல்லா விஷயத்தையுமே ஒரு நல்ல செலவாக பண்ணுங்க. ஒரு நிலம் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு வீடு வாங்குறதா இருக்கட்டும், இல்லை தங்கம் வாங்குறதாகவே இருந்தாலும் உங்களோட செலவுகளை லாப செலவுகளாக மாற்றிக்கோங்க. அப்படி நீங்கள் லாப செலவுகளாக மாற்றிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது விரய செலவுகளாக மாறாது. அது பின்னாடி உங்களுக்கு அது ஒரு லாபமாகவே தான் இருந்தே தீரும். நல்ல காலம் பிறந்துடுச்சுன்னே நினச்சிக்கோங்க. சூரியன் 11வது வீட்டில் வரப்போகிறாரு, புதன் 10ஆம் இடத்துல வரப்போகிறாரு. ஜென்ம ஜாதகத்தையும் இந்த இடத்துல நீங்கள் பார்த்துக்கணும். எல்லா meenarasi நண்பர்கள், அன்பர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் இவங்க அத்தனை பேருக்குமே நல்ல காலம் பிறந்துடுச்சு. ஆனாலுமே ஒரு சில பேருக்கு மட்டும் மாறுபட்டு சில விஷயங்கள் நடக்கும். ஏன்னா அவங்களோட ஜென்ம ஜாதகங்கள் கிரக பலன்கள் மாறுபட்டு இருக்கிறதுனால உங்களோட ஜென்ம ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கிறது இந்த மாதிரி காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது மிக மிக சிரேஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். சகோதர உதவிகள் உங்களுக்கு வந்தே தீரும். இத்தனை காலகட்டமாக சகோதரர்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பகையே இருந்தாலும் இந்த நேரத்தில் சகோதரரோட உதவி மட்டுமே தான் உங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். உழைக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் meenarasi நேயர்கள். கண்டிப்பாக உங்களோட உழைப்பு உங்களை உச்சாணிக்கு கொண்டு போய் நிறுத்தும், வாழ்க்கையோட உயரத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும். இது அத்தனைக்குமே உங்களோட உழைப்பு மட்டுமே தான் காரணமாக இருக்கும். மருத்துவ செலவுகள் meenarasi நேயர்களுக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். கடந்த காலத்தில் இல்லைனாலும் இந்த காலகட்டத்தில் இந்த ஏப்ரல் மே மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மருத்துவ செலவுகள் வந்தே தீரும். அதனால் பயப்பட வேணாம். அதனால தான் சொன்னேன், குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சே ஆகணும். அப்படி செஞ்சீங்கன்னா உங்களோட குலதெய்வமே உங்களுக்கு பக்க பலமாக வந்து நிற்கும் போது எப்பேற்பட்ட மருத்துவ பிரச்சனை உங்களுக்கு வந்தாலும் அது சுலபமாக தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சுப செலவுகளை பண்ணுங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஏற்படக்கூடிய செலவுகளை சுப செலவாக மாற்றிக்கோங்க. வம்பு வழக்கு இது எல்லாமே கடந்த காலத்தில் இருந்தே தீரும். அப்படி இல்லைனாலும் இப்போ நடக்கக்கூடிய நிகழ்காலத்தில் உங்களுக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட கேஸு, கோர்ட்டு இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதை எல்லாத்தையுமே சுலபமாக முடிக்கிறதுக்கும் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் பண்ணி ஆகவே வேணும். இந்த இடத்துல meenarasi நேயர்கள் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு மிகச்சிறந்த விஷயம் என்னன்னு சொல்லட்டுமா? நாவு அடக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட நாவை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அடக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு உங்களுக்கு துன்பம் வர்றது தள்ளி போகும். நீங்கள் அவசரப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தை நல்ல விதமாக சொன்னாலுமே இந்த காலகட்டத்துக்கு அந்த வார்த்தைகள் எதிரில் இருக்கிறவங்களுக்கு கெட்ட விதமாக தான் போய் சேரும். நீங்கள் நல்லதே சொன்னாலும் அவங்களுக்கு அது கெட்டதாக தான் தோணும். அதனால் உங்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் தேவையில்லாமல் வந்து சேரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் meenarasi நண்பர்களே, எனக்காக நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே ஒரு உதவியாக இது இருந்துட்டு போகட்டுமே. உங்களோட நாவை அடக்கி நீங்கள் எல்லா இடத்துலையுமே வாழ கற்றுக்கோங்க. அப்படி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு 6 மாதத்துக்கு உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே கண்டிப்பாக வராது. வீட்டை சுத்தமாக வச்சுக்க மேக்சிமம் ட்ரை பண்ணுங்கள். அப்படி நீங்கள் உங்களோட வீட்டை, அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ கடாட்சமே உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்களை எல்லாம் உங்ககிட்ட இருந்து தள்ளி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். பஞ்சபூதங்களாகிய நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இப்படின்னு சொல்லப்படுற பஞ்சபூதங்களில் ஏதாவது ஒரு பூதத்தை நீங்கள் வழிபட ட்ரை பண்ணுங்க. அப்படி நீங்கள் ஏதாவது ஒரு பஞ்சபூதத்தை வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பஞ்சபூதங்கள் உங்களோட அனைத்து கஷ்டங்களையும் அப்படியே கிரகிச்சு இந்த பிரபஞ்சத்துக்கு வெளிப்படுத்தும். இந்த பிரபஞ்சம் உங்களோட கஷ்டங்களை கண்ணெடுத்து பார்க்க ஆரம்பித்து கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வத்தை வழிபடுறதுனால உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை உங்ககிட்ட இருந்து தள்ளி போடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் மறுபடியும் சொல்கிறேன், குலதெய்வ வழிபாடை கண்டிப்பாக பண்ணுங்க. பஞ்சபூதத்தில் ஏதாவது ஒரு பூதத்தை வழிபடுங்க. தயவு செய்து இந்த காலகட்டத்தில் கடன் மட்டும் வாங்கிடவே வாங்கிடாதீங்க. அப்படி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அந்த கடன் மிகப்பெரிய ஒரு மலை அளவுக்கு மாறி நின்றுடும். உங்களால் அந்த கடனை கடைசி வரைக்குமே தீர்க்கவே முடியாது. நீங்கள் என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, அந்த கடன் பல மடங்கு பெருகி உங்களுக்கு அதுவே ஒரு மிகப்பெரிய சோதனை காலத்தை ஏற்படுத்திடும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் ஒரு 6 மாதம் வரைக்கும் meenarasi நண்பர்கள் யாருமே கடன் வாங்காதீங்க. உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை வச்சு கஷ்டப்பட்டு வாழ பழகுங்க, உழைச்சி வாழுங்க. உங்களோட உழைப்பு கண்டிப்பாக உங்களை வாழ்க்கையில் எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தும். கலங்கவே வேணாம். கோடீஸ்வர யோகம் meenarasi நேயர்களுக்கு வந்தே தீரும். என்ன ஒன்று நம்ம பண்ணணும்னு சொன்னால் வாய் அடக்கமும் நாவு அடக்கமும் கடன் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கையோடு வாழ்ந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட வெற்றியை யார் நினச்சாலுமே தடுக்க முடியாது. இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு வெற்றி கொடியை தூக்கிட்டு வந்து உங்கள் கையில் கொடுக்கக்கூடிய காலம் வந்துடுச்சு. கொஞ்சம் நீங்கள் பார்த்து நிதானமாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதாகவே தான் நடக்கும். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. meenarasi நேயர்களே, உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நம்பிக்கையோடு இருங்க, உங்களுக்கு வெற்றி காலம் பிறந்துடுச்சு. சொன்ன மாதிரி குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்க. அனைத்து மீனராசிக்காரர்களுமே நல்லா தான் இருப்பீங்க, நல்லா தான் இருக்க போறீங்க அப்படின்னு நீங்கள் நம்புங்க. அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். meenarasi நண்பர்களே, உங்களோட தனிப்பட்ட ராசி கிரக பலன்களை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா Astro selvan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் தொடர்ந்து சந்திப்போம்.